இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். கடவுளின் திட்டத்தினை கலைத்திட படைப்புகளால் முடிந்திடுமா? எமக்கு நடப்பதெல்லாம் அவரவர் செய்த வினைகளின் பாடங்களே. ஒருவராலும் தப்பவும் முடியாது, தடுத்து நிறுத்தவும் இயலாது. சொத்து தமிழுக்கு போகக்கூடாது என்பது ஒரு புறம், தமிழிடம் கையேந்தக்கூடாது என்று தடசங்கற்பம் மறுபுறம். தமிழின் பார்வையில் மிரண்ட சிபி, விழுந்துருவோமோ என்ற ஒரு இனந்தெரியாத பயம் சிபிக்கு. இக்கணம் ஆஃபீஸில் என்ன நடக்கிறது என்று கூட தெரியாத சிபி, விளக்கம் இல்லாதவளை கூட்டிச் சேர்த்தால் விளங்கிடும் அவன் வாழ்க்கை. உழைக்கத் தெரியாதவள், உழைப்பே தெரியாதவள் சேர்ந்திருந்தால் வாழ்க்கை உருப்பிட்ட மாதிரித்தான். முதன் முதலாக வாழ்நாள் சாதனையாளர் விருதினை முதலமைச்சர் அறிவித்ததனை பெருமையுடன் கூறிய தமிழும் குழாமும். எதையுமே கணக்கெடுக்காத சிபி கூட இழுத்து கொண்டு திரியும் சம்யுக்தாவுடன். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. வாழ்நாள் சாதனையாளர் என்ற விருதினை தட்டிக்கொண்ட ஜனாமா, வாழ்த்துக்கள் சொன்ன தமிழும் அலுவலக உத்தியோகத்தர்களும். ஆனால் அதுவும் ஜனாமா தூக்கி வளர்த்த பேரன் ஜனாமாவிற்கு ஒரு வாழ்த்தும் சொல்லவே இல்லை. காரணம், தன்னை தனது சுதந்திரத்திற்கு குறுக்கே ஜனாமா நின்றதனால் அவவை பழிவாங்கும் ஒரு பகுதியாக அடம்பிடித்து கொண்டிருக்கின்றான். இது கூடாது என்று சொல்லும் அளவிற்கு அறிவில்லாத அவனது செக்ரட்டரி. Tamil தனது உடைகளை எல்லாம் சிபியின் அறையினுள் உள்ள கபடியில் சியா பண்ணத் தொடங்கிவிட்டா. அத்துடன் சிபியின் அறையினையும் சியா பண்ணுகின்றா. இதனால் குழம்பினான் சிபி. வெளியே துரத்தினான் தமிழை. ஆனால் தமிழின் பார்வையில் அடங்கினான். தமிழின் பார்வையானது சிபியை அடக்கியது. கோயிலில் சாமியின் முன்னால் தகராறு பண்ணினான் சிபி. உடுப்பு மாற்ற மாட்டேன் என்ற சிபியை கேடியும் சேதுவும் இழுத்துச் சென்று உடுப்பினை மாற்றிவிட்டனர். கோபத்தில் நின்றான் சிபி. துலாபாரத்தில் சோத்துப்போனது சிபிக்கு மிகவும் அவமானமாக போய்விட்டது. தாலி பிரித்து கோர்க்கும் நிகழ்வினில் அவரவர் தத்தமது வேலைகளை அந்த நிகழ்விற்காக செய்து கொண்டிருப்பதை பார்த்து சிபி வெறுப்படைந்தான், கோபமும் அடைந்தான். ஒன்றுமே சிபியினது கட்டுப்பாட்டினுள் இல்லாமல் இருந்தது. எல்லாமே கட்டுப்பாட்டினை மீறிவிட்டது. அச்சதை எடுத்துக்கொண்டு மீனா ஆசீருக்காக ஒவ்வொருவராக நீட்டிக்கொண்டு போனா. இது மகனின் வாழ்க்கையாச்சே.
இதற்கு எதிர்ப்பு கூட தெரிவிக்காமல் எல்லாவற்றுடனும் ஒத்துப்போன மீனாவை கணேசன் திட்டினான். அதனை பொருட்படுத்தாமல் மீனா தனது கடமையினை சரிவரச் செய்து கொண்டிருந்தது கணேசனுக்கோ பிடிக்கவில்லை. பலவிதமான தடைகளை உண்டு பண்ணியதுமல்லாமல் தடங்கல்களையும் அப்பப்போ சொல்லி எப்படியாவது இந்த தாலி பிரித்து கோர்க்கும் நிகழ்வினை நிறுத்துவதற்கு முயன்றாலும் ஒன்றுமே நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறாக அமையவில்லை. இதனால் கோபம் கொண்ட ஜனாமா முத்தம்மா மூலம் அட்வொகேட்டினை வரச் சொன்னா, தன்னுடைய முழு சொத்தினையும் தமிழின் பெயரில் எழுதுவதற்காக. எல்லாம் ஒழுங்காக்கப்பட்டது. அதுவும் கெதியில் நடந்தேறும் என்பது ஊகம். கணேசனும் மனம் மாறினான். சொத்துக்கள் முக்கியமல்லவா கணேசனுக்கு? மாப்பிள்ளையை கட்டாயப்படுத்தினான் தமிழின் கழுத்தினில் தாலியினை கட்டச் சொல்லி. சிபியோ மறுத்துவிட்டான். தாய் மீனா தாலித்தட்டினை கொண்டு வந்து தாலியினை தமிழின் கழுத்தினில் போடச் சொன்னா. கோபம் அடைந்தான் சிபி. தாலியினை எடுத்து வீசியறிந்தான். தாலியோ தமிழின் கழுத்தில் போய் ஒய்யாரமாக விழுந்தது. அனைவரும் தமிழை வாழ்த்தினார்கள். இப்படியா தமிழுக்கு கல்யாணம் நடக்க வேண்டும்? தனக்கு நடந்தது கல்யாணமாக என்று அவள் நினைக்கத் தோன்றாதா? இப்படியாக தமிழை ஒரு பெண்ணாக மதிக்காதவனை என்னென்று புருஷனென்று தமிழால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அவனுடன் வாழ்ந்திடத்தான் முடியுமா அவளால்? தமிழின் மனமும் இடங்கொடுக்குமா அதற்கு? தமிழின் குடும்பம் இப்படி தமிழை கேவலப்படுத்திய பின்பு சிபியை எவ்வளவுதான் மன்னிப்பினை பின்பு கேட்டாலும் அவர்களால் அவர்களின் உள் மனத்தினால் சேர்த்து கொள்ளத்தான் முடியுமா? ஜனாமாவின் வாழ்நாள் சாதனையாளர் விருது கிடைத்தமைக்கு பாராட்டு கூறாத சிபி தனது கடமையிலிருந்து தவறான பாதையில் போவதாகவும் கருதக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் சம்யுக்தாவை தன்கூட வைத்திருப்பதற்கு அவவுக்குரிய வேதனம் கொடுக்குகையில் Tamil ஒரு கட்டுப்பாட்டினை கொண்டு வரலாம். அத்துடன் இதைத் தவிர வேறு ஏதாவது செலவுகளை சம்யுக்தா செய்கையில் தமிழின் தலையீடு உக்கிரமடைய வாய்ப்புகளும் உண்டு. நான் முன்னைய பதிவினில் குறிப்பிட்டது போல எல்லாவற்றினையும் கட்டுப்படுத்துவதற்கு இந்த பொறுப்பானது முக்கியமானதொன்றாகும். அதாவது ஃபைனான்ஸ் பகுதி தமிழின் கைக்கு வர வேண்டும். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள பொது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலில் சந்திக்கின்றேன். வணக்கம்.